தற்போதைய அண்மைச் செய்தி, ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. நுரை பொங்கி செல்லும் தென்பெண்ணை ஆற்றின் தண்ணீரால் அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் கலக்கத்தில் இருக்கின்றனர். தென்பெண்ணை ஆற்றில் குவியல் குவியலாக நச்சு புற நுரை பொங்கி தண்ணீர் செல்வதால் விவசாயிகள் கவலையில் இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு ஓசூரிலிருந்து எமது செய்தியாளர் சகாதேவன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சகாதேவன், தற்பொழுது கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. எத்தனை கன அடிக்கு தண்ணீரான திறக்கப்பட்டிருக்கிறது? மேலும் பல ஆண்டுகளாகவே இந்த கெலவரப்பள்ளி அணையில் நச்சு நுரையுடன் தண்ணீர் வெளியேறும் ஒரு அவல நிலையும் காணப்படுகிறது. விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக சிகாமணி, ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றின் குயில் குயிலாக நுரை பொங்கி செல்வதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு தொடர்ந்து மூன்று நாட்களாக ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கன அடி நீர் வந்து கொண்டு வருகிறது. கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையின் முழு கொள்ளளவான நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தி எட்டு அடிகளில் இருந்து நாற்பது அடி நாற்பது புள்ளி ஐம்பத்தோரு அடி சேமிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் நேற்று என கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து மூன்றாவது நாளாக வினாடிக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கன அடி வரத்து வந்துள்ள நிலையில் கெலவரப்பள்ளி அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கன அடி திறக்கப்பட்டு வருகிறது. ஆற்று நீரில் கலக்கப்பட்ட அதிகப்படியான ரசாயன நுரை காரணமாக அணையில் இருந்து ஆற்றில் வெளியேறும் நீரில் குவியல் குவியலாக நுரை பொங்கி நீரை இல்லாமல் நுரையாக மட்டுமே காட்சியளித்து ஆற்றில் செல்லும் ஆர்ப்பரித்து செல்கிறது. மழைக்காலங்களில் ஆற்றில் நுரை பொங்கி செல்வது தொடர்கதையாக இருப்பது விவசாயிகளிடையே கவலை ஏற்படுத்தியுள்ளது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.